Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்லே ஒரு சூப்பரான vlog பார்க்க போறோம். அதை நீங்க பார்க்கணும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க பாருங்க நம்ம குட்டி பாகுபலி. டேய் அப்பு, என்னடி பண்ற? என்னடி பண்ற? சாமி கும்பிடுறியா? சாமி கும்பிடுறியா? உக்கு பேசுறது எதுனா ஒன்று சொல்லிட்டா உக்கு வந்துடும். உக்கு உக்கு செல்லு. இங்க பாருங்க, இப்படிதான் கமுக்கிறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா வேடிக்கை பார்த்துன்னு அப்படியே நிமிந்துடுறது. கழுத்து எங்க இருக்குது, உடம்பு எங்க இருக்குது பாருங்க. என்ன போஸ் இது? பறக்கிற போஸ். என்ன போஸ்? என்ன போஸ் இது? குட்டி பாகுபலி, நிதில் குட்டி. சரி. அப்புறம் வாழைப்பழம் என்ன பண்ணோம் என்ன பண்ணோம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தோம் கொஞ்சம். அப்புறம் நாங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். அப்புறமா அதில் நான் ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மூணு ரெசிபி வாழைப்பழம் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அதில் என்ன பண்ண போகிறேங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழம், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சீப்பு வாழைப்பழம் இருக்கும். மீதி வாழைப்பழத்தெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்டோம் தெரிஞ்சவங்களுக்கு, நாம கொஞ்சம் சாப்பிட்டோம். ஸோ அந்த 2 சீப்பு வாழைப்பழத்தை நான் வந்து எடுத்து வச்சு 2 ஒரு 3 சீப்பு இருக்குங்க. கொஞ்சம் பிட்டு பிட்டாக இருந்ததுனால எனக்கு சீப்பு கணக்கு கரெக்டாக தெரியல. ஸோ இதை நான் வந்து இந்த அல்வா செய்யணும்னு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இந்த பழம் வந்து நல்லாயிருக்கும் அல்வாக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிடலாம். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நான் வந்து இதை உரிச்சு வச்சோடனே பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சு. ஸோ ஒரு 10 நிமிஷம் வெளியே இருந்ததுனால பார்த்தீங்கன்னா உடனே மஞ்சள் கலரில் மாறிடுச்சு. ஸோ நம்ம இப்போ அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நம்ம பனானாவை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் தான் நம்ம அல்வா செய்ய போகிறோம். ஆக்சுவலாக இதுவே அல்வா மாதிரி தான் இருக்குது. இது நம்ம அல்வா செய்ய போகிறோம். ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம இந்த சில்வர் கடையை வைக்கிறது தான் கொஞ்சம் நல்லா குழியாக நல்லாயிருக்கும் நம்ம அல்வா செய்கிறதுக்கு. ஸோ இந்த சில்வர் கடையை வச்சுட்டேன். இப்போ நாம் அதுக்கு நெய் ஊற்றணும். புது பாட்டில் எடுத்துக்கலாம், பழைய பாட்டில் இருக்கட்டும். ஏன்னா நிறைய நெய் ஊற்றணுங்க. சட்டி காஞ்சிருச்சு, நம்ம நெய் ஊற்றிடலாம். நெய் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே சட்டி சூடாயிடுச்சு. அப்போ புகையே வருது.
அம்மா நெய் வாசனை தூக்குதுமா. ம்.
நெய் வாசனை தூக்குதா?
ம்.
இன்னைக்கு banana halwa செஞ்சு சாப்பிட்றேங்க. பாப்பா என்ன பண்ணுறா? பாப்பா வந்து தம்பி ஆட்டுறா. ஸ்ப்ரிங்கு கழட்டிட்டோம். ஸோ வந்து இப்படி ஆட்டுறதுக்கு கற்றுக் கொடுத்துட்டோம். என்ன பண்ணுதுங்க இந்த ஒரு பீஸு? இருமா இருமா, எங்க என்ன பண்ணுது இந்த மொட்டை மொக்கு? மொட்டை மொக்கு என்னடி பண்ணுற?
தூங்கிட்டு
முழிச்சுக்கிட்டியா? சரி சரி தூங்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடலாம்.
அம்மா நெய் வாசனை.
வாவ், போய் தம்பி போய் பார்த்துட்டு வரதுக்குள்ள நெய் வந்து சூடாயிடுச்சு. இதுதான் அடுப்புல இருந்தா அடுப்புல ஒரு வேலையை செய்யணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை.
அம்மா செம்மையா இருக்கு
அடுத்து
அல்வா பாத்து.
ஏன்னா ஏன் அவ்வளோ நெய் ஊத்துறேன்னா அப்பதான் வந்து தீயாம வரும். நானுமே இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு செஃப் செஞ்சாரு, ஸோ அதை பார்த்து தான் நானுமே செய்கிறேன். நானும் முன்ன பின்ன செஞ்சதுலாம் இல்லை. சரி கடையில் காசு போட்டு வாங்குறது சரி வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம வீட்லேயே இருந்துச்சுன்னா பிரச்சனை இருந்தால் இப்போ நம்ம வீட்டு பழத்துலேயே செய்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஆயிடுச்சு அல்வா. சாப்பிடல இவங்க, நாங்கள் கொடுத்தோம், அவங்க எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கெல்லாம் கொடுத்தோம். ஸோ மீதியே இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு சீப்பு பழத்தை நம்ம சாப்பிட போகிறதில்ல, சாப்பிட்டது போக மீதி இருந்துச்சு. வச்சும் சாப்பிட முடியாது. மற்ற பழமாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம், வாழைப்பழத்தை ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க முடியாது. ஸோ அல்வா மாதிரி செஞ்சு வச்சுக்கலான்னு தான் எப்படி இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்த்தேன். அல்வா செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ அதுதான் நான் செய்கிறேன். சரி இது இப்படியே ஆகட்டும். பாருங்க, ஆக்சுவலாக நான் அல்வா செய்ய ஆரம்பிச்சு மதியமாக ஆரம்பிச்சேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் இருட்டி இருட்டிக்குச்சுங்க. கிட்டத்தட்ட செஞ்சுட்டே இருக்கிறேங்க. அதுக்குள்ளே பல வேலைகள் வந்துருதா, ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். பட் இது ரொம்ப வேலை இழுக்குதுங்க பாருங்க. இன்னும் அல்வா கலர் வரல. அல்வா கலர் வரணும், அது வரைக்குமே நம்ம செய்யணும். ஸோ ரொம்ப நேரம் ஆகுது இது. ஏன்னா அல்வானாவே எந்த அல்வானாவே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நேரம் ஆகுங்க. நம்ம நல்லா கிண்ட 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 தான் அது வந்து நல்லா அந்த அல்வா பக்கத்துக்கு வரும். ஸோ நல்லா இன்னும் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் காட்டுறேன். அல்வா கிண்டி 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 இந்த கை ஒரு பக்கமே போச்சுங்க. இப்போ அந்த வேலையை வந்து வேற ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அல்வா செய்ய ஆரம்பிச்சு அல்வா சாப்பிட்ற ஆசையை விட்டு போயிடும் போல். ஸோ அல்வா செய்து ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ரொம்ப நேரம் கிண்டிட்டே இருந்தால் தான் அந்த அந்த பக்குவம் வரும். அந்த என்ன திருநெல்வேலி அல்வா மாதிரி வரலாம் கூட அது ஒரு பக்குவமாக வரும். ஸோ என்ன முடியலைங்க. பாருங்க இப்போ நம்ம
கம்முன்னு எடுத்துன்னு ஓடிடு, செம காண்டில் வைக்கிறோம்.
இங்க பாருங்க.
ஆவாத வேலையை தான் ஆ வைக்கிறது.
என்னங்க நல்லா தானே வந்துருச்சுங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம்
எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நானே அரை மணி நேரமா கிண்டின்னுக்கிறேன்.
அடடடடா, இவ்வளவு நேரம் நான் கிண்ணங்க. இங்க பாருங்க வேர்த்து வேர்த்து போச்சு ஆளுக்கு. இவ்வளவு நேரம் நான் கிண்டி என் கையே போயிடுச்சு.
சரி, தனி மண்ணு கூட எனக்கு
அது கொஞ்சம் விட்டாங்கன்னா கீழே அடியில தீஞ்சிடுது. ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் பண்ண வேண்டியதா இருக்கு. அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த இது வந்துருச்சு பாருங்க. அந்த பக்கம் சட்டியெல்லாம் நாரி போச்சு. வலிச்சு போடுங்க சுத்தி இருக்கிறதெல்லாம். நல்லா சுத்தி இருக்கிறதெல்லாம் வலிச்சு போடுங்க.
தனி மாட்டேன்.
அவ்வளவுதான். சட்டியில ஒட்டாம வந்துருச்சுன்னா நம்ம அல்வா ரெடி. நெய் ஊத்தி முந்திரி திராட்சை முந்திரி சரி திராட்சை
ஏற்கனவே 1 லிட்டர் நெய் ஊத்தினுக்கிற, திருப்பி நெய்யா?
1/4 லிட்டர் நெய் தான் ஊற்றிருக்கோம். இதுல 1/4 லிட்டர் நெய் ஊற்றிருக்காங்க.
சரி,
வாழைப்பழத்தை சும்மா சாப்பிட்டுருந்தா கூட ஆய்ந்துட்டுக்கும், அல்வா செய்யற
இந்த மாதிரி ஜன்மத்துக்கு வாழைப்பழம் வச்சா கூட வெட்டி அங்கேயே என்ன போட்டு வந்துடுறான்.
இல்லைங்க, நான் ஆசைப்பட்ட வாழைப்பழத்துல அல்வா செய்யலன்னு, அது நம்ம வீட்டு வாழைப்பழத்துல அல்வா செய்யணும்னு தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாப்பிடவே இல்லை, சும்மாவே வச்சுட்டாங்க. கொடுத்தோம், கொடுத்தது போக மீதி இருந்துச்சு.
எனக்கு கிண்டி கிண்டி வாய் வறண்டு போச்சு, கொஞ்சம் தண்ணி மண்ணு கொடு.
நாங்களும் தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுத்தோம். கொடுத்தது போக சரி இவங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு 2-3 சீப் வச்சிருந்தேன். அப்புறம் அல்வாவும் செய்யலாம்னு வச்சிருந்தேன். ஒரு சீப்பில் தான் அல்வா செய்யற பிளானு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாப்பிடாம அப்படியே கொஞ்சம் அது ஒரு மாதிரி வந்து வெயிலுக்கு கருப்பாயிடுச்சு தோலெல்லாம். ஸோ அதனாலதான் வந்து எல்லாத்தையுமே அல்வால போட்டுட்டான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இன்னும்
வாழைப்பழம் அல்வா
கொஞ்ச நேரம் அந்த தண்ணி மாதிரி இருக்கிறது இன்னும் ஒரு அரை மணி நேரம் கிண்டுங்க.
எப்படி ஒன்றும் ஒரு 2 மணி நேரமா டைம் வச்சு கூட எனக்கு.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் கிண்டினா போதுங்க, அல்வா செம்மையா ரெடி ஆயிடும்.
அரை மணி நேரத்தில் நான் பாடையாயிருவேனே.
அரை மணி நேரத்துல அந்த இது ஒட்டாம வந்துடும். அப்புறமா ஆறுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் நல்லா ஆயிடும் அல்வா, ஒட்டாது.
இது எதுலுமே ஒட்டாதா?
கொஞ்சம் இன்னும் அரை மணி நேரம் தம் பிடிச்சி பண்ணுங்க, சரியா? சரியா?
அரை மணி நேரத்தில் சுடுகாடு போயிடும் உனக்கு.
அப்பெல்லாம் பேசக்கூடாது, தப்பு தப்பு. மத்தியானம் ஸ்டார்ட் பண்ணுதுங்க அல்வா செய்ய. பாருங்க பாப்பா தம்பி தூக்கிட்டு போறாமே, பார்த்து பத்திரம், சரியா? தம்பி ஜட்டி பள்ளியா, பரவாயில்ல, இங்க எடுத்துட்டு வா, ரொம்ப தூரம் போகக்கூடாது. அப்புறமா இந்த முன்னாடி இருக்கிற பிளேஸ் எல்லாம் உங்களுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த நம்ம மண்ணு கொட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த கீழே மணல் கொட்டினோங்க இல்லைங்களா, அந்த இது கொட்டி அந்த கொய்யா செடி இருக்கு பாருங்க, அது வரைக்குமே நம்மளது தாங்க. வீடு இந்த இடம் ஃபுல்லாக நம்மளது தான். இந்த சைடு இருக்கிறதும் அந்த சைடு இருக்கிறதும் நம்மளது கிடையாது. இந்த இடம் ஃபுல்லாக நம்மளது தான். அதுக்கு அந்த சைடு அந்த கொய்யா செடிக்கு பின்னாடி இருக்கிறது நம்மளது இல்லை. அப்புறம் இது பூர்வீக நிலமா இல்லை நீங்கள் வாங்கி கட்டினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது பூர்வீக நிலம் தாங்க, இதில் நாங்கள் வீடு கட்டியிருக்கோம். என்னடி பண்ற தம்போ? தம்போ இங்க பாரு. டி டி டு. சரியோ சாமி, அவன் ஒரு பாடு படுத்துறான், அவனை கொடுங்க. இதுல பாருங்க, நான் அவனை தூக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னை எப்படி கத்தி கத்தி கூப்பிடுறான்னு பாருங்க. எல்லாம் நடிப்பு, ஒரு சொட்டு கண்ணீர் கண்ணுல வரல. வாயில கையிடுறா.
வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது. என்ன முடிக்கிற? சரி வா வா தூக்குற வா. அப்பா வா, வா வா தூக்குற வா. தூக்கட்டா தூக்கட்டா? ஆஹா, தூக்க மாட்டே போ, தூக்க மாட்டே போ, தூக்க மாட்டே போ, தூக்க மாட்டே போடி முட்டைக்கண்ணி, தூக்க மாட்டே போடி. அப்ப அம்மா தூக்கலையா? அம்மா தூக்கலையா? சந்தோஷமா? குட்டி பேக் படி சந்தோஷமா? பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த வயசுலயே இதெல்லாம் கத்து வச்சிருக்குது. என்ன கோவம் வருது, என்ன கத்து கத்தி கூப்பிடுறான் என்ன? குட்டி பாகுபலி நிதில் குட்டி போயிடுச்சு, துப்பட்டா போயிடுச்சு வாய்க்கு. பாருங்க நம்ம அல்வா பாருங்க செம்மையா ஆயிடுச்சு. கரண்டியில எடுத்து போட்டா அல்வா மாதிரியே வருது பாருங்க. இப்போ இதுல நம்ம நெய் ஊத்தி முந்திரி மட்டும் தாளிச்சு இதுல போட்டுடலாம். இறக்கிடுங்க. இறக்கிட்டு முந்திரி தாளிச்சு போட்டு கிண்டணும். சரியா சார்? செம்ம காண்டு அப்படிதானே? பாப்பா அப்பப்பா அப்பப்பா. ஆ
வா அடடா,
சரி சரி சீக்கிரம், அடுப்பு சும்மா எரியுது. எடுங்க எடுங்க. தாளிப்பு கரண்டி, தாளிப்பு கரண்டி இங்க இருக்கு மேல.
அதுக்கே சிரிக்குதுப்பா.
ஆ மொல்ல மொல்ல மொல்ல. நெய் நெய்.
மாலா, வாழ்க்கையில சத்தியமா இனிமேத்துக்கு அல்வானே எனக்கு வேணாம் சாமி.
ஆ அல்வா. சரி அல்வா காசு கடையில் வாங்கிக்கலாம்.
நான் என்னப்பா பண்ண, நெய் ஊத்தணுமா?
சரியா? நெய் நெய். ஆ
சியாம் அடா என்ன மாலா, எல்லாமே காலி மாலா.
அந்த ஒரு புது டப்பாங்க, ஒரு டப்பா நெய்யும் ஊற்றிட்டேன்.
பாரு,
இன்னொரு டப்பால இருக்கும், அதை ஊற்றிக்கங்க. என்ன
இது மட்டும் என்னது வச்சுட்டு.
போதும் போதும். ம் சரியா போயிடும். முந்திரி எங்க இருக்கு? முந்திரி பாதி வாயிலே போயிடும். இவங்ககிட்ட முந்திரி பாதாம் இதெல்லாம்.
யாரு? நானா?
ம் நானா என்ன அப்படியே நெருப்பு நெருப்பு பறக்குது மூஞ்சில.
நானா? நானா? நானா?
ஏதோ ஒரு படத்துல நானா நானான்னு வருமே, சாப்பிடக்கூடாது. இது சந்திரமுகி நானா, சந்திரமுகி நானா நானா. ஏ என்னப்பா பேசுறான் பாரு.
இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டல.
ஆ சரி சரி போடுங்க போடுங்க போடுங்க.
அடடடடடடடா, இவங்க செய்யறதும் போதும், அதை போட்டு உருட்டுறதும் போதுங்க பாருங்க. ஓகேவா?
வெங்களுக்கு நீ வெங்களுக்கு நீ கோலம் போட்டும்.
வெந்துச்சா வேகலையா?
No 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 no, கர் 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 கர்னு ஆகணும்.
தீஞ்சிடணும். ஜிங்கனமணி ஜிங்கனமணி குட்டி பாகுபலி.
இப்போ என்ன பண்ணலாம்?
இப்ப வந்து அதுல கொட்டணும்.
கட்டலாமா?
கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. இப்ப கிண்டணும்.
ஐயோ திருப்பணுமா?
அது நெய்க்கு அது மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டுங்கப்பா.
அதுக்கப்புறம் என்ன விட்டுல ஆளு விட்டுல. வா
விட்டுருங்க.
மலா நெய் திருநெல்வேல்.
ம் ம்
ஓகே, இது பாத்திரம் ஷிஃப்ட் பண்ணிடுறேன். திருநெல்வேலி அல்வோட நான் மிஞ்சிடுங்க மலா.
வாவ், செம்மையா இருக்குதுங்க. உங்களுக்கு
அதுக்காண்டி எச்சி ஒழுகு போகுது.
இருட்டுல எப்படி தெரியுதுன்னு தெரியலையே, நல்லா தெரியுதாங்க?
நல்லா இருக்கு.
செம்ம அல்வாங்க. இருட்டாயிடுச்சுங்க, நான் பகல்லே எடுக்கலான்னு பார்த்தோம். சரி, வேற பாத்திரத்தை ஷிஃப்ட் பண்ணுங்க சார்.
இரு அம்மா, கொஞ்சம் காது வாங்கிட்டு வந்தா அப்படியே கப கபன்னு வேகுது.
ஓகே, இந்த தட்டுல எப்ப நெய் தடவுங்க.
செந்தில் நான் சொன்ன மாதிரி இப்படி நல்லா தொடணும்.
ஆ, செந்தில் எப்ப சொன்னாரு?
அதான் ஒரு காமெடியில் வந்துட்டு
ஆ ஆ,
நெய் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லிட்டு நெய்யை தடவி தடவி என்னை இது இலையில என்ன வந்து போடுவார்ல, தெரியாது உங்களுக்கு.
ஏன்னு தெரியலப்பா. ஓகே, இப்ப
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
செய்யறது போதும். அந்த கிச்சன் ஒரு வழி ஆயிப்போச்சு.
சபா
ஷொப்பா எப்பவே வேர்த்து கொட்டுதே.
அழுவா அழுவா அழுவா.
அழுது அழுது அழுவ அழுது.
வாவ், செம்ம செம்ம.
ஏ ஒழுகுது
என்னப்பா எத்தனைப்பா கரண்டி கழுவுறதுக்குள்ள நான் செத்தான்.
மாலா. நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன் மாலா, ஓகேவா?
பாருங்க, அழுவா செஞ்சு தின்ற ஆசையை விட்டுட்டாங்க. அல்வா கலர்லயே இருக்குதுங்க. அது இருட்டுல பார்க்கும்போது கொஞ்சம் கருப்பா தெரியுது.
மாலா காலையில காட்டிடலாம் மாலா.
காலையில கட்டிடலாம். சரி.
ஆமா செம்மையா நம்ம ரெண்டு பேர் ஜோடியா சாப்பிட்றது காட்டிடலாம்.
யாரு இந்த மூஞ்சி ஜோடியா விட்டா போதும், நேரம் காலி பண்ணிடுவாங்க நைட்டுக்குள்ளே.
ஏ
நீ வந்தா என்ன வராட்டி என்னன்னு.
கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டேன் நான்.
இங்க பாருங்க, செம்ம அல்வா. இப்ப வந்து நம்ம கெஸ்ட்டுக்கெல்லாம் போட்டு கொடுக்க போறோம்.
ஹலோ மாதிரி, ஹலோ மாதிரி.
அவங்க எல்லாம் சாப்பிட போறாங்க. சரியா?
ஏ இல்ல
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
எப்படி சொல்லு, இது சூடாக இருக்க மாட்டேங்குது. ஆத்தான்
ஏய் அல்வா மாதிரி, அல்வா மாதிரி
என் கஞ்சியம்மா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அல்வா சாப்பிடுறது.
என்னதான் பண்ணிக்க பின்ன எல்லாம் பண்ணிக்குது எல்லாம் பண்ணிக்குதுன்றாங்க.
வாழைப்பழம் அல்வா. வாழைப்பழம் வந்துச்சுல, பழுத்துச்சுல, அதுலயே அல்வா.
ரவை எதுவுமே கலக்கலையா?
அது மழை பண்ண காசு இல்லாத நக்கிட்டேன்.
எதுவுமே கலக்கலையே.
நக்கு
நெய் அங்க பாரு, அரை லிட்டர் நெய் காலி.
நெய் வாழைப்பழம்
அரை லிட்டர் இல்லை கால் லிட்டர். எப்படி?
மாலா சூப்பராக செஞ்சுங்கிறா, மாலா சூப்பராக செஞ்சுங்கிறா, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம் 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 சரி சாப்பிட்டான்.
ம்
இன்னொரு ஆளுக்கு போட்டு கொடுத்துடலாம். ஓகே, அவன் பார்க்க மாட்டான், அவன் அல்வாவை தான் பார்ப்பான்.
அங்க பாரு, அங்க பாரு.
இருட்டே ஆயிடுச்சு, தம்பி கை வச்சிட போறான்.
ஊடு.
சூப்பரா இருக்குதா?
நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
ஆ செம்ம டேஸ்ட் இல்ல?
சரி,
நீ சாப்பிடாம எப்படி இருக்கு? சூடு.
ஆ
சூப்பராக இருக்குது.
ஆ.
எப்படி இருக்க?
செம்ம டேஸ்டா இருக்கு, செம்மையா இருக்கும்.
ஆ செம்ம செம்ம. நான் சாப்பிட்டா?
சாப்பிட்டு சாப்பிடு, மடமான சாப்பிடு.
சூடா இருக்க.
உனக்கு இல்லாத யாருக்கு? பாவம் கஷ்டப்பட்டு செஞ்சா.
ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் டைட் ஆயிடும், சூப்பரா இருக்கும்.
பாருங்க, மாலாவுக்கு நல்லா செம்மையா பண்ணி கொடுத்துட்டேன். வலிச்சு வலிச்சு அடிச்சு தந்தாங்க. நாளைக்கு அந்த ஃபுல்லா நான் சாப்பிடுவேன். சரியா? போதும் இன்னைக்கு.